அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணை பாரதி பேசுகிறேன். நான் இந்த ராஜ மாதங்கி என்ற இவங்களை வந்து சரஸ்வதி ரூபத்தில் இருக்கிற தாந்திரீக ரூபம்னு சொல்லிட்டு அது மதங்க முனிவர், மதங்கன்னா யானை, இதெல்லாம் நிறைய விஷயம் இப்போ வீடியோ போட்டிருந்தேன். இப்போ அது இல்லை, அந்த நான் அவிட்டத்தில் விடும்போது ஒரு சில கனெக்ஷன் கிடச்சிது. ஒரு அற்புதமான கனெக்ஷன். கரெக்டாக வந்து காளிகாம்பாள் கோயிலேருந்து ஒரு மகா யாகம் நடத்துகிறாங்க. இதை செய்யும்போது நிறைய அற்புதமான ஆன்மீக விஷயங்கள். இது நான் அன்றைக்கி ஃபினிஷ் பண்ணுற அன்றைக்கி கிளி சத்தம் கேட்கும் பாருங்க உங்களுக்கு, நடுவில் நடுவில் வீட்டை சுற்றி கிளி சத்தங்கள். அப்படி ஒரு அதாவது ஒரு எந்திரங்கள் போட்டாலே வீட்டில் அதனுடைய நடமாட்டம் இருக்கும் அப்படின்றதெல்லாம் அப்போ தான் இந்த வீட்டினுடைய எந்திரம் போட்ட பின்னாடி தான் நிறைய விஷயம் தெரிய வருது. உண்மையிலேயே நைட் தூக்கத்துலேருந்து டம்முன்னு ஒரு சத்தம் கேட்குறது, என்னை எழுந்து எழுந்து அந்த ஹால் பக்கத்தில் சில சத்தங்கள் கேட்குறது, இதெல்லாம் நிறைய நடந்துக்கிட்டே இருந்தது. இல்லாமல் நான் லலிதா சஹஸ்ரநாமம் வெள்ளிக்கிழமை படித்து முடிச்ச உடனே திருமியச்சூர் லலிதாம்பிகை கிட்டேருந்தும் வீடியோ வருது. கரெக்டாக அந்த நெய்க்குளத்தில் பண்ணுற விஷயம் லைவில் வந்து அவங்க ஒன்றாந்தேதி போட்டுருக்காங்க. ஆனால் நான் இது முடிக்கும் போது எனக்கு வந்து காட்டு.
இந்த துணியெல்லாம் போட்டு போடுவாங்க யாகத்தில். அதில் ஒவ்வொன்றுத்துக்கும் நல்ல பெரிய பெல் சத்தம் மாதிரி கேட்டுக்குது. நான் ஃபினிஷ் பண்ணுற சமயத்தில் அதே சமயத்தில் ராஜமாதங்கிக்கான கிளி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் ராஜமாதங்கிக்கு கிளி சத்தம் தொடர்ந்து அரை மணி நேரமாக வீட்டை சுற்றி கிளிகள், நிறைய கிளிகள் கத்திக்கிட்டே இருக்கிற சத்தம் கேட்டுருக்குது. ராஜமாதங்கினாலும் சரி, உங்களுக்கு மதுரை மீனாட்சினாலும் சரி, உங்களுக்கு கிளி, உங்களுக்கு காஞ்சி காமாட்சி எல்லாத்துக்குமே அந்த கிளி முக்கியன்றது. அந்த கிளி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது உங்களுக்கு. அதே சமயத்தில் அந்த சென்னை காளிகாம்பாள் கோயிலேருந்து லைவில் போயிட்டுருக்கு. அங்கே யாக யாகம் நடத்திட்டு இருக்காங்க. அவங்க அந்த பெல்லும் அந்த யாகத்தினுடைய சில பூஜை இதுங்களும் சத்தம் கேட்கும்போது கரெக்டாக நான் வந்து இந்த அவிட்டத்தில் இந்த ஆவணி மூல சித்தர் இந்த இதில் வந்து இதை ஃபினிஷ் பண்ணுறேன். போன மாதமும் ஆவணி மூலத்தில் பண்ணி முடித்தா அதுவும் அற்புதமாக இருந்தது. இந்த முறை முடித்தப்போ நிறைய தீய சக்திகளை என்னை விட்டு தூர விலக்கின விஷயத்தை என்னால் பார்க்க முடிஞ்சது. இப்போ கரெக்டாக சென்னை காளிகாம்பாளுடைய அந்த யாகத்தினுடைய லைவில் போயிட்டு
இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அவிட்ட நட்சத்திரம் மூலத்தில் புரட்டாசி மாதத்தில் வர நவராத்திரியில் மூலத்தில் சரஸ்வதியை சிலையாக பிடிச்சி அவிட்டத்தில் விடணும்னு சொன்னது. இப்போ அவிட்ட நட்சத்திரம் ஈவினிங் இருக்குது. இன்றைக்கி அவிட்ட நட்சத்திரத்தில் இப்போ சரஸ்வதியை தண்ணியில் எடுத்து போயிட்டு இங்கே ஒரு தண்ணியில் கலந்து விடலாம், பக்கத்தில் நதிகளில் விடலாம். நான் தண்ணியில் மேலே பக்கெட்டில் க சென்னை காளிகாம்பாள் அம்மாவது பெரிய மகாயாகம் நடத்துகிறாங்க. சென்னை காளிகாம்பாள் அம்மாவது மகாயாகம் நடத்துகிறாங்க. அதனுடைய இது போகுது உள்ள. அது கரெக்டாக அந்த யாகத்தில் எல்லாமே அவங்க போட்டு துணி எல்லாமே போட்டு ஆவாகனம் பண்ணிகிட்ருக்காங்க. மேற்கு பக்கம் சூரியன் சூரியனுடைய வெளிச்சம் வந்து இந்த ராஜ மாதங்கினுடைய எந்திரம் மேலே விழுது. இப்போ கொஞ்சம் ம மப்பு கொஞ்சம் ஒரு மேகம் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. ஃபுல் பளீர்னு அப்படியே சூரிய வெளிச்சம் வருது. கரெக்டாக இந்த ராஜ மாதங்கி எந்திரத்து மேலே சூரிய ஒளி விழுது. அந்த பக்கம் ஒரு பக்கம் சென்னை காளிகாம்பாள் அம்மானுடைய மகா யாகம் வந்து நடந்துகிட்ருக்கு. சிஸ்டமில் பெருசாக அதை சவுண்டாக வச்சுருக்கேன். இப்போ நான் அவிட்டத்தில் எடுத்துன்னு போயிட்டு இந்த அம்மாவை விட்டுட்டு தண்ணியில் விட்டுட்டு இப்போ அந்த அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கொஞ்சம் கல்கண்டோ நிவேதனம் வச்சு எல்லா நூற்றி எட்டு போற்றி சொல்லிவிட்டு இன்றைக்கி அவிட்டத்தில் தண்ணியில் வர்றதுன்ற விஷயம் முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் ராஜமாதங்கி இது ஒன்பது வெள்ளிக்கிழமைகள்
அதுக்கு இதை அப்படியே வச்சுட்டுருப்பேன் இந்த கோலத்தை. இல்லை நம்ம அன்னன்னைக்கு கூட சின்னதாக போட்டுக்கலாம். வெள்ளிக்கிழமை எட் முடிஞ்ச வரைக்கும் ஒன்பது வெள்ளிக்கிழமை வச்சுட்டுருக்கலான்னு பார்க்குறேன். இது அப்படியே. ஆனால் அந்த அம்மாவுக்குன்னு ஒரு ஸ்லோகம் நான் வந்து இதில் போட்டிருக்கேன். அந்த அம்மாவுக்குன்னு ஒரு ஸ்லோகம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். அது ஒரு பத்து இருபது லைன் இருக்குது. அதை வெள்ளிக்கிழமை சொல்லி முடிஞ்சால் நிவேதனம் செஞ்சு வைக்கலாம். இல்லை அப்படியே கூட நீங்கள் சொல்லி முடிச்சுட்டு அது நம்ம ஒரு இரவு ஏழு எட்டு கூட பண்ணலாம். ஏன்னா இந்த ராஜமாதங்கி இவங்கெல்லாம் இரவு நேரத்தில் ப பூஜை பண்ணுற விஷயங்க தான். இது முடிச்சுட்டு நான் எப்பவுமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இருபத்தி ஏழாவது வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு லலிதா சகஸ்ரநாமம் சொன்னால் சொன்னோம் பாருங்கள், அந்த விஷயமும் இருக்குதுன்றதுனால அந்த லலிதா சகஸ்ரநாமம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வெள்ளிக்கிழமை மாதங்கி ஒன்பதுன்றது இங்கே அதுக்கப்புறம் முடிக்கலான்ட்டு இருக்கிறேன்.
ஆச்சுன்னா அந்த காளிகாம்பாளினுடைய டைரக்ட் இது முடிஞ்ச உடனே நான் போய் வெள்ளிக்கிழமை இருபத்தி ஏழாவது வெள்ளிக்கிழமை அதிசயங்கள் நடக்கும், ஒரு பண விஷயங்கள் எல்லா விதமான பண பிரச்சனைகள் தீர மாதிரி ஒன்று நடக்கும் இருபத்தி ஏழாவது வெள்ளிக்கிழமையில். அதாவது லலிதா சகஸ்ரநாமம் படிச்சுக்கிட்டே நம்ம வரும்போது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஒரு ஆறுலேருந்து எட்டுக்குள்ளன்னு சொல்லும்போது அதை நான் வந்து வெள்ளிக்கிழமைன்றதுனால இன்றைக்கி அவிட்டம் தானே அன்றைக்கே அதையும் படிக்கிறேன். அதை படித்து முடிச்சோடனே திருமியச்சூர்லேருந்து லைவில் வந்து வந்துடுறாங்க நெய்க்குள லலிதா வந்து வந்து அவங்க லைவில் ராஜமாதங்கி இவங்க எல்லாமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து நான் பிப்ரவரி மாதத்தில் இந்த ல லலிதா சஹஸ்ரநாமம் ஈவினிங்கில் ஆறு மணிலேருந்து படிக்க ஆரம்பித்ததுல தான் ஒரு ஒரு விஷயமா வருது. அதில் ஒன் ஆஃப் the விஷயம் தான் அந்த ராஜமாதங்கி. இதெல்லாம் அவ்வளோ கனெக்ஷன் வந்து இந்த ஒரு ஒரு நாளும் இந்த அஞ்சு நாளில் கிடச்சிக்கிட்டே இருந்தது. நீங்களும் வந்து அட்லீஸ்ட் இது வந்து இப்போ இதோட அடுத்த வருஷம் நம்மளுக்கு அந்த அவிட்டம் மூலத்தில் வருது அதெல்லாம் இருந்தால் கூட அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் அந்த ஒன்பது வெள்ளிக்கிழமைகள் இந்த ராஜமாதங்கியினுடைய அந்த ஸ்லோகம் சொல்லி நீங்கள் பண்ணுங்கள். பல மாற்றங்களை நீங்கள் பார்ப்பீங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டு.